ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், நான் அகஸ்டின் ஃபோர்வின்லேருந்து. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஃபோர்கார்ட்டில் புதிதாக ஒரு நபர் ரெஜிஸ்டர் பண்ணி அவருடைய ஐடியை பதிவு பண்ணுறது எப்படின்றத தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் SUBSCRIBE பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக SUBSCRIBE பண்ணிக்கோங்க. நிறுவனம் சார்ந்த அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களை ஒரு நபர் ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நபர் நம்ம நிறுவனத்தில் ஏற்கனவே join பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கணும். அந்த பர்சனுடைய ரெஃபரல் லிங்க்கை யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து பதிவு பண்ண முடியும். அந்த நபர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலரில் ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இந்த ஃபார்மில் பாருங்கள், fourkart இது நம்ம கடைன்னு சொல்லி நம்மளுடைய ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. நியூ யூசருக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம், அதுக்கு கீழே ரெஃபரல் நேம் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த ரெஃபரல் நேம் அப்படின்ற இடத்துல யாருடைய இது வரும் அப்படின்னா, உங்களுக்கு இந்த லிங்க்கு யார் அனுப்புகிறாங்களோ அந்த பர்சனுடைய நேம் இங்கே வந்துடும். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்போ எனக்கு ஒரு நபர் அனுப்புகிறாங்க அப்படின்னா எனக்கு அவர் தான் அனுப்பியிருக்காரா இல்லை அவருடைய லிங்க்கு தானா அப்படின்றத இந்த நேமை வச்சு தான் நான் கண்டுபிடிக்க முடியும். சப்போஸ் எனக்கு அனுப்புனவர் வேறு, பட் அதில் லிங்க்கில் இருக்கிற நேம் வேறு அப்படின்னா நான் ரெஜிஸ்டர் பண்ணாமல் டேரெக்டாக அவரை கூப்பிட்டு கேட்டுட்டு இதில் நேம் வேறு மாதிரி இருக்குது, நீங்கள் இது உங்களுடைய லிங்க்கு தானான்றதை கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா இன்னொருத்தருனுடைய ஸ்பான்சருக்கு மாற்ற முடியாது. ஸோ அதனால் இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். அதே மாதிரி ஒரு நபர் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படின்னா அவர் ரெஜிஸ்டர் பண்ண டைம்லேருந்து 24 மணி நேரத்துக்குள்ளே அவருடைய ஐடியை வந்து ஆக்டிவ் ஐடியாக கொண்டு வரணும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு அவங்களுடைய ஐடி, ரெஜிஸ்டர் ஐடி வந்து ஆட்டோமேட்டிக்காக டீஆக்டிவேட் ஆயிரும். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க எப்போ வராங்களோ ரெஜிஸ்டர் பண்ணி வந்துக்கலாம். இப்போ நான் லிங்க்கை ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு எனக்கு இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் கீழே பாருங்கள், செலக்ட் your plan அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ நான் அந்த செலக்ட் your பிளானை கிளிக் பண்ணோம்னா நேரடியாக ரெண்டாவது பேஜுக்குள்ளே எனக்கு ஓப்பன் ஆகுது. ரெண்டாவது பேஜில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய ரெண்டு பிளான் கொடுத்துருப்பாங்க, பேசிக் பிளான், ப்ரீமியம் பிளான். இந்த ரெண்டு பிளானுமே அதில் வியூ ஆகும். நான் எந்த பிளானில் join பண்ண போகிறேனோ அதை நான் டச் பண்ணால் போதும். மூணாவது ஆப்ஷன் வந்து என்னுடைய பெயர் கேட்கும். நான் என்னுடைய பெயரை இதில் நான் வந்து பதிவு பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் கேபிட்டல் லெட்டரில் கொஞ்சம் நீட்டாக கரெக்டாக பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மொபைல் நம்பர், நான் என்னுடைய 10 டிஜிட் மொபைல் நம்பர் கொடுக்கணும். 10 நம்பருக்கு குறைவாக கொடுத்தாலும் இல்லை அதிகமாக கொடுத்தாலும் பேக்ரவுண்டில் இருக்கிற க்ரீன் கலர் வந்து உங்களுக்கு ரெட் கலராக மாறி அலர்ட் பண்ணும். ஸோ நீங்கள் கொடுத்துருக்கிற நம்பர் வந்து தவறானது, கரெக்டான நம்பரை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி. அப்புறம் பார்த்திங்கன்னா இமெயில் ஐடி, என்னுடைய இமெயில் ஐடியை கரெக்டாக நான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ப்ராப்பராக இதில் நான் வந்து டைப் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் ஃப்யூச்சருக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. ஒவ்வொரு முறையும் நம்ம மாற்ற தேவையில்ல. ஒரு முறைக்கு ஒரு 3-4 முறை பார்த்து பொறுமையாக நீங்கள் வந்து இதை பதிவு பண்ணால் போதுமானது.
அப்புறம் பார்த்திங்கன்னா பேன் நம்பர், நம்மளுடைய பேன் கார்டு நம்பர் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய பேன் கார்டு நம்பர் தான் உங்களுடைய ஐடி நம்பர். ஸோ அதனால் வந்து நீங்கள் பேன் கார்டு நம்பரை கரெக்டாக கொடுங்க. நீங்கள் சும்மா தப்பு தப்பாக கொடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஐடி ஆக்டிவேட் ஆன உடனே உங்களுக்கு பேன் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் பேன் நம்பரை தப்பாக கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல பேன் நம்பரை நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கு 500 ரூபா நீங்கள் கட்டி தான் பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த இடத்துலையே நீங்கள் பேன் நம்பரை கரெக்டாக பர்ஃபெக்டாக கொடுத்துருங்க. நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க டைப் பண்ணிவிட்டு, சரிங்களா? ஸோ இதில் இன்னொரு விஷயம், ஒரு பேன் நம்பருக்கு ஒரு ஐடி தான் போட முடியும். உங்களுடைய PAN number, mobile number, email ID இந்த மூணையும் நீங்கள் ஒரு முறை கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த முறை இன்னொரு ஐடிக்கு அதை பதிவு பண்ண முடியாது, சரிங்களா? ஒரு டேட்டாவுக்கு ஒரு ஐடி தான் போட முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய மாவட்டம், நான் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கேன் அப்படின்றத அதில் டைப் பண்ணணும். என் மாவட்டத்தினுடைய பின்கோடு, நான் எந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பின்கோடை நான் இதில் பதிவு பண்ணணும். ஸோ இதெல்லாம் எதுக்கு கேட்குறோம் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, பின் ஃப்ரான்சஸி உங்களுக்கு நியர்பை இருக்கிறத காட்டும். ரெண்டாவது, டீலர்ஷிப்புக்கு உங்களுடைய பின்கோடுக்கு அருகில் இருக்கக்கூடிய கடைகளை நமக்கு காட்டும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் இந்த இடத்துல டிஸ்ட்ரிக்கும் பின்கோடும் வாங்கிக்கிறோம். ஸோ பின்கோடும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஒரு பாஸ்வேர்டு. ஸோ உங்களுக்கான ஒரு செக்யூர் பாஸ்வேர்டு, இது யாருக்கும் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் ஷேர் பண்ண வேண்டாம். கம்பெனி சைடில் இருந்தும் பாஸ்வேர்டுன்றது நாங்கள் யார்கிட்டையும் கேட்கவும் மாட்டோம். எந்த ஒரு ஓடிபி அந்த சம்மந்தமான எந்த தகவலும் உங்களுக்கு வராது. ஸோ அதனால் உங்களுடைய பாஸ்வேர்டு நீங்கள் எந்த அளவுக்கு செக்யூராக வச்சுருக்கீங்களோ அது உங்களுக்கு பாதுகாப்பானது. அது பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்துக்கோங்க. இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கேப்ஷா ஒன்று இருக்கும். நீங்கள் பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து கேப்ஷா வரும். அந்த கேப்ஷாவை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பராக அது ஒரு ஸ்மால் லெட்டரில் இருக்கும். அதை நீங்கள் வந்து அதில் டைப் பண்ணிவிட்டு டேரெக்டாக சப்மிட் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி ரெஜிஸ்டர் ஆயிரும். ஸோ ஐடி ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபஸ்ட்டு பேஜில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருப்போம், தமிழில் தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓகே பண்ணிங்கன்னா மட்டும்தான் நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் ஒரு 10 பாயிண்ட் கொடுத்துருப்போம். அதை நீங்கள் ஓகே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ ஐடி ரெஜிஸ்டர் ஆயிருச்சு. இதில் உங்களுக்கான யூசர் நேம் அப்படின்றது உங்களுடைய பேன் கார்டு நம்பர். உங்கள் பேன் கார்டு நம்பருக்கு முன்னாடி நீங்கள் பேசிக் பிளானாக இருந்தால் BAS அப்படின்ற மாதிரியும், அதுவே நீங்கள் ப்ரீமியம் பிளானாக இருந்தால் PRE அப்படின்ற லெட்டரும் உங்களுக்கு அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும், சரிங்களா? பாஸ்வேர்டு நீங்கள் கொடுக்குறது தான். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வரும். இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்த உடனே இதை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் மொபைலில் இது சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தற்சமயத்துக்கு உங்களுக்கு மொபைலுக்கு ஓடிபி இல்லைன்னா வந்து இமெயிலுக்கு அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இப்போதைக்கு வராது. பட் அதெல்லாம் ஃப்யூச்சரில் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுவோம். அது வேறு மாதிரியான மெத்தடில் இருக்கும். ஸோ உங்களுடைய பாஸ்வேர்டு என்னன்றதை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு முறை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பேஜ்லேருந்து டேரெக்டாகவே நீங்கள் கோ டு லாகின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நம்மளுடைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா www.fourkart.in, சரிங்களா? ஸோ fourkart.in அப்படின்றது தான் இதற்கான வெப்சைட்டு. ஸோ இது தவிர்த்து நீங்கள் வேறு எந்த வெப்சைட் போட்டாலும் இது வேறு எதுவும் லாகின், வேறு பேஜ் லாகின் ஆகும், இது லாகின் ஆகாது. ஸோ இதுக்கு வந்து fourkart.in மட்டும்தான் நீங்கள் லாகின் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் ரெஜிஸ்ட்ரேஷன். ரொம்ப சிம்பிளானது தான். ஒரு நிமிஷத்தில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இது பண்ணிட்டு போயிடலாம், ஓகேங்களா? ஒன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்றது நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். நன்றி.